இந்த வீடியோ பிடித்து இருந்தால் லைக் செய்யுங்கள். இதுபோல தினமும் ராசிபலன் வீடியோக்கள் வேண்டுமெனில் lotus videos யூடியூப் ஐ சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி. வணக்கம். வணக்கம் நண்பர்களே. இன்று ஜனவரி இருபத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தாறு, விசுவாவசு ஆண்டு தை மாதம் ஏழாம் தேதி புதன்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முப்பது நிமிடங்கள் முதல் பத்து மணி முப்பது நிமிடங்கள் வரை. மாலை நான்கு மணி முப்பது நிமிடங்கள் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடங்கள் வரை. ராகு காலம் மதியம் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று மணி முப்பது நிமிடங்கள் வரை. யமகண்டம் காலை ஏழு மணி முப்பது நிமிடங்கள் முதல் ஒன்பது மணி வரை. சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பத்தைந்து நிமிடங்கள். இன்றைய நட்சத்திரம் இன்று பிற்பகல் இரண்டு மணி முப்பத்திரண்டு நிமிடங்கள் வரை அவிட்டம் நட்சத்திரம். பின்பு சதயம் நட்சத்திரம். கரணம் இன்று அதிகாலை மூன்று மணி பத்தொன்பது நிமிடங்கள் வரை கௌலவம் கரணம். பின்பு மாலை மூன்று மணி எட்டு நிமிடங்கள் வரை தைதூலம் கரணம். அதன் பின் கரசை கரணம். பார்வை இன்று முழுவதும் குருட்டுப் பார்வை. சந்திராஷ்டமம் இன்று பிற்பகல் இரண்டு மணி முப்பத்திரண்டு நிமிடங்கள் வரை புனர்பூசம் நட்சத்திரம். பின்பு பூசம் நட்சத்திரம். இன்றைய ஆன்மீக ஸ்தலங்களின் விழாக்கள். மதுரை ஸ்ரீ மீனாட்சி சொக்கநாதர் தெப்போற்சவம் ஆரம்பம். கற்பக விருட்சம் சிம்ம வாகனத்தில் திருவீதி உலா நடைபெறுகிறது. திருவள்ளூர் ஸ்ரீ வீரராகவ பெருமாள் ரதோற்சவம். திருவானைக்கால் ஸ்ரீ சிவபெருமான் விழா தொடக்கம். இன்றைய ராசி பலன். மேஷ ராசி அன்பர்களே, பலவிதமான குழப்பங்களிலிருந்து விடுதலை கிடைக்கும். வெளியூர் வாய்ப்புகள் சாதகமாக அமையும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளால் முன்னேற்றம் உண்டாகும். பணிபுரியும் இடத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் படிப்படியாக குறையும். வியாபாரம் தொடர்பான பணிகளில் புதிய யுக்திகளை கையாளுவீர்கள். செயல்பாடுகளில் இருந்த தடைகள் படிப்படியாக குறையும். நலம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் அடர்பச்சை நிறம். அஸ்வினி வாய்ப்புகள் சாதகமாகும். பரணி முன்னேற்றம் உண்டாகும். கிருத்திகை தடைகள் குறையும். ரிஷப ராசி அன்பர்களே, காப்பீட்டு தொடர்பான வரவுகள் கிடைக்கும். குண நலன்களில் மாற்றங்கள் ஏற்படும். மனதிற்கு விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். தொழில் சார்ந்து முதலீடுகள் அதிகரிக்கும்.
குடும்பத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். பொருளாதார நெருக்கடிகள் படிப்படியாக குறையும். வாழ்க்கை துணைவரின் ஆலோசனைகள் புதுவிதமான நம்பிக்கையை ஏற்படுத்தும். பாராட்டு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள் நிறம். கிருத்திகை மாற்றங்கள் ஏற்படும். ரோகிணி பொறுப்புகள் அதிகரிக்கும். மிருகசீரிஷம் நம்பிக்கை பிறக்கும். மிதுன ராசி நேயர்களே, திட்டமிட்ட காரியங்களில் சில அலைச்சல்கள் மூலம் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். காதினி ஆபரணங்களை வாங்கி மகிழ்வீர்கள். உத்தியோக பணிகளில் மேன்மை உண்டாகும். சகோதரர்களிடம் சிறு தூர பயணங்கள் சென்று வருவீர்கள். ஆரோக்கிய செயல்களில் கவனத்துடன் இருக்க வேண்டும். சிந்தனை போக்கில் புதுமைகள் ஏற்படும். ஆசைகள் மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீல நிறம். மிருகசீரிஷம் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். திருவாதிரை மேன்மை உண்டாகும். புனர்பூசம் புதுமையான நாள். கடக ராசி அன்பர்களே, இனம் புரியாத சிந்தனைகள் மூலம் செயல்பாடுகளில் ஒருவிதமான சோர்வு உண்டாகும். எதிர்பாராத செலவுகள் மூலம் சேமிப்புகள் குறையும். பணிகளில் பொறுமையை கையாளவும். கடன் தொடர்பான நெருக்கடிகள் மேம்படும். வழக்கு விஷயங்களில் விவேகத்துடன் செயல்படவும். போட்டி மனப்பான்மையை குறைத்துக் கொள்ளவும். எதிலும் சிந்தித்து செயல்படுவது நல்லது. அலைச்சல் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீல நிறம். புனர்பூசம் சோர்வு உண்டாகும். பூசம் நெருக்கடிகள் மேம்படும். ஆயில்யம் சிந்தித்து செயல்படவும். சிம்ம ராசி நேயர்களே, நண்பர்கள் உங்களது தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பார்கள். பேச்சுக்கள் மூலம் காரிய அனுகூலம் ஏற்படும். உங்கள் மீதான நம்பிக்கைகள் வெளிவட்டாரத்தில் அதிகரிக்கும். சிந்தனைகளில் தெளிவுகள் பிறக்கும். தந்தை வழியில் ஆதாயம் உருவாகும். திறமைக்கான மதிப்புகள் கிடைக்கும். உடன்பிறப்புகள் மூலம் சாதகமான வாய்ப்புகள் உருவாகும். செலவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். மகம் அனுகூலம் ஏற்படும். பூரம் தெளிவுகள் பிறக்கும். உத்திரம் வாய்ப்புகள் கிடைக்கும். கன்னி ராசி அன்பர்களே, கால்நடைகள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். வெளியூர் பயணங்களால் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். வழக்கு சார்ந்த செயல்பாடுகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவு பெறும். எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கும்.
மாணவர்களுக்கு கல்வியில் மாற்றமான வாய்ப்புகள் ஏற்படும். கல்வியில் இருந்து வந்த ஆர்வமின்மை குறையும். வாகன பயணங்களால் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். மேன்மை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு நிறம். உத்திரம் ஆர்வம் அதிகரிக்கும். அஸ்தம் உதவிகள் கிடைக்கும். சித்திரை எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். துலாம் ராசி அன்பர்களே, தனிப்பட்ட தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேறும். சாமர்த்தியமான செயல்பாடுகள் மூலம் சாதகமான சூழலை உருவாக்குவீர்கள். பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் உண்டாகும். சுபகாரியம் நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மனம் மகிழ்வீர்கள். புதிய முதலீடுகளில் சிந்தித்து செயல்படவும். ஆர்வம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். சித்திரை பிரார்த்தனைகள் நிறைவேறும். சுவாதி ஆதாயம் உண்டாகும். விசாகம் சிந்தித்து செயல்படவும். விருச்சிக ராசி அன்பர்களே, உறவுகள் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். உத்தியோக மாற்றம் தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். கல்வி பணிகளில் இருந்த இழுபறிகள் மறையும். வித்தைகளை வெளிப்படுத்துவதற்கான சூழ்நிலைகள் ஏற்படும். சொந்த ஊர் பயண சிந்தனைகள் மனதில் அதிகரிக்கும். ஆரோக்கியம் குறித்த ஆலோசனை கிடைக்கும். உதவி கிடைக்கும் நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். விசாகம் மகிழ்ச்சியான நாள். அனுஷம் இழுபறிகள் மறையும். கேட்டை ஆலோசனை கிடைக்கும். தனுசு ராசி அன்பர்களே, வீட்டின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றுவீர்கள். ஆடம்பரமான பொருட்கள் மீது ஆர்வம் ஏற்படும். உயர் அதிகாரிகள் வழியில் ஒத்துழைப்புகள் உண்டாகும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். கால்நடை மூலம் ஆதாயம் ஏற்படும். வீடு மாற்ற சிந்தனைகள் உருவாகும். உறவினர்கள் பற்றிய புரிதல்கள் ஏற்படும். முயற்சிகள் மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறம். மூலம் ஆர்வம் ஏற்படும். பூராடம் பிரச்சனைகள் குறையும். உத்திராடம் புரிதல்கள் ஏற்படும். மகர ராசி அன்பர்களே, நிதானமான செயல்பாடுகள் எதிர்பார்த்த முடிவுகளை கொடுக்கும். குடும்பத்தினருடன் கலந்தாலோசித்து சில முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள். இறைப்பணிகளில் ஈடுபாடுகள் உண்டாகும்.
சமூக பணிகளில் சில புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். மனதில் தோன்றும் எண்ணங்களை வெளிப்படுத்துவீர்கள். எதிர்பாராத சில வரவுகள் மூலம் கையிருப்புகள் அதிகரிக்கும். உறுதி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் இளம் நீல நிறம். உத்திராடம் முடிவுகளை எடுப்பீர்கள். திருவோணம் வாய்ப்புகள் கிடைக்கும். அவிட்டம் கையிருப்புகள் அதிகரிக்கும். கும்ப ராசி நேயர்களே, உறவுகள் வழியில் அனுசரித்துச் செல்லவும். ஆரோக்கிய விஷயங்களில் விழிப்புணர்வு வேண்டும். மாணவர்களுக்கு மறதி பிரச்சனைகள் அவ்வப்போது ஏற்படும். பழைய நினைவுகள் மூலம் செயல்பாடுகளில் ஆர்வமின்மை உண்டாகும். மற்றவர்களின் செயல்பாடுகளில் தலையிடாமல் இருப்பது நல்லது. எதிர்பாராத சில பயணங்கள் மூலம் புதிய அனுபவங்கள் கிடைக்கும். பக்தி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். அவிட்டம் அனுசரித்து செல்லவும். சதயம் ஆர்வமின்மை உண்டாகும். பூரட்டாதி அனுபவங்கள் கிடைக்கும். மீன ராசி அன்பர்களே, புதிய நபர்களிடம் தேவையற்ற விவாதங்களை தவிர்க்கவும். கணவன் மனைவி இடையே விட்டுக் கொடுத்துச் செல்லவும். எதிர்பாராத சில பயணம் மூலம் மாற்றம் உண்டாகும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்க்கவும். எதை பற்றியும் கவலைப்படாமல் சுதந்திரமாக செயல்படுவீர்கள். நீண்ட நாட்களாக தடைப்பட்டு வந்த தனவரவுகள் கிடைக்கும். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. தடைகள் மறையும் நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். பூரட்டாதி வாதங்களை தவிர்க்கவும். உத்திரட்டாதி மாற்றம் உண்டாகும். ரேவதி வரவுகள் கிடைக்கும். இன்றைய பொன்மொழி: சிக்கனமாக வாழும் ஏழை சீக்கிரமாக செல்வந்தனாவான். பிறந்த நாள். ஒன்று இந்திய விஞ்ஞானி எம் ஆர் யேசுராவ் பிறந்த தினம். நினைவு நாள். ஒன்று இந்திய விடுதலைப் போராட்ட வீரர் ராஷ் பிஹாரி போஸ் நினைவு தினம். இந்த வீடியோ பிடித்து இருந்தால் லைக் செய்யுங்கள். இதுபோல தினமும் ராசிபலன் வீடியோக்கள் வேண்டுமெனில் lotus videos ஐ சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி. வணக்கம்.